எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கெந்திங்கில் செம்ம மழை மலேசியாவில். என்னடா எல்லா இடத்துலையும் வெயில்னு சொல்கிறீங்க, உங்கள் இடத்துல மழைன்னா எங்கள் இடம் வந்து அந்த மாதிரி இடம் தாங்க. மழை பெஞ்சு இருந்துச்சு, மழை விட்டுருச்சு. ஏன் போஸு போயிட்டு கூவை வாங்கிட்டு வா. அதாவது நம்ம ஊரில் இந்த வடை, பஜ்ஜி, போண்டா, சொந்த மாதிரிலாம் விற்பாங்கல்ல, அந்த மழை விட்டதுக்கப்புறம் ஈவினிங் டைம் செம்மையாக இருக்கும்ல, சட்னியெல்லாம் வச்சு அதெல்லாம் நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இங்கே பாருங்கள், இந்த ஊரில் உள்ள ஃபுட்டை நம்ம மதிச்சு தானே ஆகணும். இவங்களுக்கு வந்து இதுதான் பிடிக்கும். இதே தான் அந்த அது பேர் பீசாங்கோரிங். அந்த வாழைக்காயை வெட்டி ஏதோ மாவில் சம்திங் இனிப்பாக இருக்குது. அதைத்தான் விரும்பி எல்லோரும் சாப்பிட்றாங்க. நம்மளும் அதை தான் சாப்பிட்டாகணும். ஏன்டா பஜ்ஜி போண்டாலாம் கிடைக்காதா அப்படின்னா கிடைக்கும். எங்கே கிடைக்கும்னா நம்ம இந்தியாக்காரங்க கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிங்கையில் இப்போ நம்ம இந்தியாக்காரங்க கடைக்கு முன்னாடி தான் இந்த கடையை போட்டிருக்காங்க. ஆனால் வாங்க சொன்னது யார்? என் போஸு. பார்த்தீங்களா, நாசி கண்டார் இங்கே தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா உளுந்த வடை இருக்குது, பஜ்ஜி எல்லாமே இருக்குது. ஸோ அங்கே நம்ம வாங்க முடியாது, நமக்கு வேணுன்னா போயிட்டு வாங்கிக்கலாம். இது வந்து என் போஸ் வந்துட்டு இந்த ஊரில் இருக்கவங்க இது தான் சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். நான் அப்புறமாட்டுக்கு போயிட்டு பஜ்ஜியோ போண்டாவோ ஏதோ வாங்கி சாப்பிட்ருவேன். அங்கே சட்னியெல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு நாள் ட்ரை பண்ண சொல்லணும் என் போஸ் எல்லாத்தையும். ஸோ நம்ம ஃப்ரீயாக ஒரு நாள் ஸ்பான்சர் பண்ணோம்னா சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்து அவனுங்க மாறுவானுங்கன்னு நினைக்கிறேன்.